Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் இந்து மத வழிபாட்டு தலம் மீது தாக்குதல். ஒன்றாரியோ வெப்பநிலை குறித்து புதிய அறிவிப்பு. F thirty five B போர் விமானங்களில் தொடரும் கோளாறு, பாரிய பின்னடைவை சந்தித்த அமெரிக்கா. ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தை, உக்ரைன் போரை நிறுத்த ரஷ்யா கேட்பது என்ன? அமெரிக்காவில் சீக்கியர் ஒருவர் மீது தாக்குதல், சமீபத்திய தகவல். ட்ரம்ப் புதின் சந்திப்பிற்கு முன்பாக ஜெர்மனி செல்லும் ஜெலென்ஸ்கி, காரணம் என்ன? தண்ணீரை தடுத்தால் கடும் விளைவு ஏற்படும், இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பிரதமர் மிரட்டல். வியட்நாமில் Golf Club கட்டும் ட்ரம்ப், ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வெளியேற்றம். மெக்சிகோ தெருக்களில் ரோபோ நாய், மக்களுக்கு விழிப்புணர்வு. ரஷ்யா இஸ்ரேலிய படையினர் பாலியல் வன்முறை, ஐநா கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். சிந்து நதி நீர் ஒப்பந்த ரத்து விவகாரம் தொடர்பாக இந்தியாவுக்கு பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீர், பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி பிலாவல் பூட்டோ ஆகியோர் மிரட்டல் விடுத்திருந்தனர். இந்த நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக இஸ்லாமாபாத்தில் நடந்த ஒரு விழாவில் பங்கேற்ற ஷெபாஸ் ஷெரீப் பேசுகையில், எங்கள் தண்ணீரை தடுத்து நிறுத்துவதாக அச்சுறுத்தினால் பாகிஸ்தானின் தண்ணீரை ஒரு சொட்டு கூட உங்களால் பறிக்க முடியாது என்பதை எதிரியிடம் நான் சொல்ல விரும்புகின்றேன். இது போன்ற செயலை இந்தியா செய்ய முயற்சித்தால் உங்கள் காதுகளை பிடித்து கொண்டு இருக்க வேண்டிய அளவுக்கு மீண்டும் ஒரு பாடம் கற்பிக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் இந்து மத வழிபாட்டு தலம் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவின் இந்தியானா மாகாணம் கிரீன்வுட் நகரில் இந்து மத வழிபாட்டு தலமான சுவாமி நாராயண் கோயில் காணப்படுகின்றது. இந்த கோவிலுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சுவாமி நாராயண் கோவில் மீது நேற்று இரவு மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். கோவில் சுவரில் கருப்பு மையால் அவதூறு கருத்துக்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக கோவில் நிர்வாகம் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. இதையடுத்து தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஒன்றாரியோ மாகாணத்தில் தற்பொழுது நிலவி வரும் வெப்பநிலையில் மாற்றம் ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. தெற்கு ஒன்றாரியோவின் பெரும்பாலான பகுதிகளையும் டொரண்டோ பெரும்பாக பகுதியையும் உள்ளடக்கிய வெப்பநிலையுடன் கூடிய வானிலையில் மாற்றம் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய சூழல் சுற்றாடல் திணைக்களம் இது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது.
கடந்த பல நாட்களாகவே குறித்த பகுதிகளில் கூடுதல் வெப்பநிலை நீடித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. சில பிராந்தியங்களில் வெப்பநிலை அதிகரிப்பு தொடர்பில் எச்சரிக்கை அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு வெப்ப எச்சரிக்கை ஏற்கனவே முடிவுக்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. எனினும் வெப்ப எச்சரிக்கை டொரண்டோவில் இன்னும் நடைமுறையில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று புதன்கிழமை டொரண்டோவில் பகல் நேர உயர் வெப்பநிலை முப்பது பாகை செல்சியஸாக இருக்கும் எனவும் ஈரப்பதத்தை கணக்கில் கொள்ளும் பொழுது முப்பத்தி எட்டு பாகை செல்சியஸ் போல் உணரப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மாலை அல்லது நாளை காலை வெப்பநிலை குறைவடையும் சாத்தியங்கள் உள்ளதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் வாக்கிங் சென்ற சீக்கியர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் ஹர்பால் சிங் எனும் நபருக்கும் மற்றொரு நபருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் இருவரும் ஒருவரையொருவர் தாக்க துவங்கியதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தாக்கப்பட்ட சிங் கீழே விழுந்த நிலையிலும் தாக்குதல்தாரி அவரை தொடர்ந்து தாக்கியதாகவும் அக்கம் பக்கத்தவர்கள் அவரை பார்த்து சத்தமிடவே அவர் தனது மோட்டார் சைக்கிளில் ஏறி சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி நடைபெற்றிருக்கின்றது. தாக்கப்பட்ட சிங்குக்கு தலை மற்றும் முகத்தில் பல அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் சிங்கை தாக்கிய நபர் திங்கட்கிழமை அன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அவரது பெயர் பூ ரிச்சர்ட் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் நடந்த பகுதியிலிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் ரிச்சர்ட் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ரிச்சர்ட் வீடற்றவர் என்றும் ஏற்கனவே தாக்குதல், போதை பயன்பாடு முதலான பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பின்னணி கொண்டவர் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மெக்சிகோவில் வால்டாக் என்ற பெயருடைய ரோபோ நாய் தெருக்களில் விலங்குகளிடம் கருணை காட்டுவது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. இது ஒரு செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் ரோபோவாகும். இது மெக்சிகோவின் மான்ரே நகரில் வலம் வந்து விலங்குகள் மீதான கொடுமைகளை தடுப்பது மற்றும் அவற்றுக்கு நல்வாழ்வை உறுதி செய்வது பற்றி பேசுகின்றது. ஒரு மென்மையான உலோக குரலில் பேசும் இந்த ரோபோ பீகிள் நாயின் அளவுடையது. இங்கு குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுடன் விலங்கு உரிமைகள் குறித்து உரையாடுகின்றது. வணக்கம், நான் வால்டாக், தெருக்களில் வாழும் விலங்குகளுக்கு குரல் கொடுக்க நான் இங்கு வந்திருக்கிறேன் என அது கூறுகிறது. மெக்சிகோ செனட்டர் வால்டோ பெர்னாண்டஸ் என்பவர் இந்த ரோபோவை தன் சொந்த பணத்தில் நான்காயிரத்தி எண்பத்தி நான்கு டாலர்கள் கொடுத்து வாங்கி அதற்கு தன் பெயரை சூட்டியிருக்கின்றார். விலங்கு ஆர்வலரான பெர்னாண்டஸ் இந்த வால்டாக் ரோபோ விலங்குகள் மற்றும் மனிதர்களிடம் கருணை மற்றும் பொறுப்புணர்வை ஊக்குவிக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் வால்டாக் பள்ளிகள், பொதுகிடங்கள் மற்றும் சுற்றுப்புறங்களில் சென்று மக்களுக்கு விலங்குகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி ஜெர்மனி சான்சலரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புதின் இருவரும் அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றனர். இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி ஜெர்மனிக்கு பயணம் மேற்கொள்கிறார். ஜெர்மனி சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் அலாஸ்கா மாநாட்டிற்கு முன்பாக ஐரோப்பிய மற்றும் உக்ரைன் தலைவர்களின் குரலை கேட்கும் முயற்சியாக இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. தலைநகர் பெர்லினில் புதன்கிழமை நடைபெறவுள்ள இந்த சந்திப்பில் சான்சலர் மெர்ஸ் மற்றும் ஐரோப்பிய அமெரிக்க தலைவர்களுடன் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் என ஜெர்மன் அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் தங்களது நிலைப்பாடு, போர் நிறுத்தம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் முக்கிய முடிவுகள் குறித்து செலன்ஸ்கி ஆலோசனை நடத்துவார் என்று கூறப்படுகிறது. வியட்நாமில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குடும்பத்தின் மூலம் அமைக்கப்படவுள்ள Golf Club மைதானத்திற்காக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஹெக்டேர் விவசாய நிலங்கள் கையகப்படுத்துவது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு சொற்ப பணம் மற்றும் சில மாதங்களுக்கான அரிசி ரேஷனாக வழங்கப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இந்த கோல்ஃப் மைதான திட்டத்தை கின்பேக் சிட்டி என்ற வியட்நாம் நிறுவனம் ட்ரம்ப் நிறுவனத்திற்கு ஐந்து மில்லியன் டாலர் உரிம கட்டணம் செலுத்தி செயல்படுத்த உள்ளது. ட்ரம்பின் இந்த ஒப்பந்தம் வியட்நாம் மற்றும் அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும் என்று ராய்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அதிகாரிகள் ஒரு சதுர மீட்டருக்கு பன்னிரண்டு டாலர்கள் முதல் முப்பது டாலர்கள் வரை இழப்பீடு தருவதாக தெரிவித்திருக்கின்றனர். வியட்நாமில் நிலம் அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் இழப்பீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த விவசாயிகளுக்கு உரிமை இல்லை. ஹங்யென் மாகாணத்தில் உள்ள ஒரு விவசாயிக்கு இருநூறு சதுர மீட்டர் நிலத்திற்கு மூவாயிரத்து இருநூறு டாலர்கள் மற்றும் சில மாதங்களுக்கு அரிசி மட்டுமே இழப்பீடாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இது வியட்நாமில் ஒரு வருட சராசரி சம்பளத்தை விட குறைவானதாகும். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஹெக்டேர் நிலம் வாழைப்பழங்கள், லாங்கன்கள் மற்றும் பல பயிர்களால் நிறைந்திருக்கின்றது. இங்குள்ள அனைத்து விவசாயிகளும் தலைமுறை தலைமுறையாக இங்கு வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆடம்பர விளையாட்டுக்காக அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுவதற்கு பல தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. பேச்சுவார்த்தைக்கு இரண்டு நாட்களே உள்ள நிலையில் ரஷ்ய படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரை நிறுத்துவது தொடர்பாக வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புடின் அலாஸ்காவில் சந்தித்து பேச இருக்கின்றனர். இந்த பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள பகுதிகளை விட்டுக் கொடுக்குமாறு உக்ரைன் வலியுறுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனால் நிலத்தை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் பேச்சுவார்த்தைக்கு இரண்டு நாட்களே உள்ள நிலையில் கிழக்கு உக்ரைனின் டான்பஸ் மாகாணத்தில் ரஷ்ய படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கின்றது. அங்குள்ள முக்கிய நகரான யாப்லோனிஸ்காவை கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. மேலும் டான்பஸ் மாகாணத்தை கைப்பற்றும் நோக்கில் தீவிர தாக்குதலை தொடுத்து வருகிறது. தொழில்துறை பகுதியான இங்கு ரஷ்யா மொழி பேசும் மக்கள் அதிகளவில் வசித்து வருகின்றனர். இங்கு வாழும் ரஷ்யர்களின் உரிமைகளை உக்ரைன் மீறுவதாக ரஷ்யா குற்றம் சாட்டியிருந்தது. மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ரஷ்யா ஆதரவு பெற்ற பிரிவினை அமைப்புகளும் இங்கு தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. டோனெட்ஸ்க், லூகான்ஸ்க், சபோரிசியா, கெர்சன் ஆகிய பகுதிகளின் உரிமையை உக்ரைன் கைவிட்டு ரஷ்யாவிடம் ஒப்படைக்க வேண்டும். நேட்டோவில் உறுப்பினராகும் விருப்பத்தை உக்ரைன் நிரந்தரமாக கைவிட வேண்டும். உக்ரைனில் வாழும் ரஷ்யா மக்களின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும். உக்ரைனில் ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள பகுதிகளுக்கு சர்வதேச சட்டம் அங்கீகாரம் வழங்க கோரும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவின் மீது விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி போர் விமானங்களை வாங்கும் முடிவிலிருந்து உலக நாடுகள் பின்வாங்கி உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அவசர தரையிறக்கம் தொடரும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமானம் ரேடாரில் கண்டறிய முடியாத ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் உலகின் மிக விலை உயர்ந்த விமானம் என்பதால் இதில் இருக்கும் தொழில்நுட்பங்களை நிறுவனம் ரகசியமாக பாதுகாத்து வருகின்றது. இந்த நிலையில் விலை மதிப்பு கொண்ட இந்த விமானங்கள் சமீப காலமாக அடிக்கடி பழுதாகி வருவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. பிரிட்டன் கடற்படை பயன்படுத்தி வரும் இந்த வகை விமானம் கடந்த மாதம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பின்னர் இருபத்தி ஐந்து பிரிட்டன் பொறியாளர் குழு திருவனந்தபுரத்திற்கு வந்து விமானத்தில் பழுதை நீக்கி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த விமானம் தாயகம் திரும்பியிருக்கிறது. இதே போன்ற ஒரு சம்பவம் ஜப்பானின் கிரிசிமா நகரில் உள்ள ககோசிமா விமான நிலையத்தில் நிகழ்ந்த நிலையில் பிரிட்டனைச் சேர்ந்த அதே வகை போர் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனால் கசோசிமா விமான நிலைய ஓடுபாதை சிறிது நேரம் மூடப்பட்டதுடன் இதை ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் உறுதி செய்து விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக தெரிவித்திருந்தது. தற்பொழுது அந்த கோளாறு சரி செய்யப்பட்டு வருவதுடன் இருவார கால இடைவெளியில் இந்தியா மற்றும் ஜப்பான் என இரு நாடுகளில் உலகின் மேம்படுத்தப்பட்ட போர் விமானம் பழுது காரணமாக தரையிறங்கி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இதுபோல் பன்னிரண்டு தொழில்நுட்ப கோளாறு சம்பவங்கள் இந்த வகை விமானத்துக்கு நிகழ்ந்துள்ள நிலையில் இது அமெரிக்க பாதுகாப்பு தளவாட உற்பத்தி நிறுவனங்களுக்கும் மற்றும் குறிப்பாக லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்துக்கும் பெரிய பின்னடைவாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் பாலியல் வன்முறைகளில் ஈடுபடுவது குறித்து ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அந்தோனியோ குட்ரஸ் எச்சரித்துள்ளார். மோதல்களில் நடைபெறும் பகுதிகளில் பாலியல் வன்முறைகளில் ஈடுபடும் தரப்பினர் பட்டியலில் ரஷ்யா, இஸ்ரேலிய படையினரும் சேர்க்கப்படலாம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகளால் தொடர்ந்து ஆவணப்படுத்தப்பட்டுள்ள சில வகையான பாலியல் வன்முறைகளின் வடிவங்கள் குறித்த குறிப்பிடத்தக்க கவலையின் விளைவு இது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மோதல்களின் போது இடம்பெறும் பாலியல் வன்முறைகள் குறித்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கான தனது அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், பாலியல் வன்முறை மற்றும் ஏனைய பாலியல் வன்முறை வடிவங்களில் ஈடுபடுவதாக நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் சந்தேகிக்கப்படுபவர்கள் அல்லது அவற்றில் ஈடுபடுபவர்கள் குறித்த அடுத்த வருட அறிக்கையில் ரஷ்யா ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய படையினரும் இணைத்துக் கொள்ளப்படலாம் என தெரிவித்திருக்கின்றனர். ஐக்கிய நாடுகள் சபையால் ஆவணப்படுத்தப்பட்ட சம்பவங்கள் பிறப்புறுப்பு வன்முறை, நீடித்த கட்டாய நிர்வாணம் மற்றும் துஷ்பிரயோகம் மற்றும் இழிவான முறையில் நடத்தப்படும் தொடர்ச்சியான ஆடைகளை அவிழ்க்கும் தேடல்கள் போன்ற பாலியல் வன்முறையின் வடிவங்களை குறிக்கின்றன என ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் தெரிவித்திருக்கின்றார். அனுமதிக்க மறுத்துள்ளதால் இஸ்ரேலிய படையினர் பயன்படுத்தும் முறைகள், போக்குகள் மற்றும் திட்டமிட்ட பாலியல் வன்முறைகள் குறித்து உறுதியாக உறுதிப்படுத்த முடியாமல் உள்ளது என தெரிவித்துள்ள அவர், அனைத்து வகையான பாலியல் வன்முறைகளும் உடனடியாக நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை இஸ்ரேலிய அரசாங்கம் எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கின்றார்.